வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri health tips. அண்ணே, அக்கா, சகோதரா, சகோதரி, நம்ம ஊரில் ஒவ்வொரு வீட்டு தோட்டத்துலேயுமே கிடைக்கிற ஒரு சூப்பரான காய்கறி தான் சுரக்காய். ஆனால் இந்த சுரக்காயோட நன்மை எவ்வளவுன்னு கேட்டால் பல பேருக்கு தெரியாது. சுரக்காய் சாப்பிட்டா உடம்பு முழுக்க குளிர்ச்சி தரும். கோடை காலத்தில் ஒரு டிஷ் சுரக்காய் சாப்பிட்டீங்கன்னா உடனே குளிர்ச்சி கிடைக்கும் உங்கள் உடலுக்கு. வெப்பம் குறையும், மனசு ரொம்ப சாந்தமாக இருக்கும். இதில் நிறையா தண்ணீர் இருக்குது, அதனால் ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. வயிற்று எரிச்சல், அமிலம், குடல் பிரச்சனை இது எல்லாமே சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் இருந்தால் அந்த கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு இந்த சுரக்காய் பயன்படுது. அதனால் கொழுப்பு குறையணும் அப்படின்னா சுரக்காயை ஜூஸ் செஞ்சு அடிக்கடி சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே குறைஞ்சி உங்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா தொப்பை இல்லாமல் நல்லா ஸ்லிம்மாக இருக்கும். மேலும் இந்த சுரக்காயில் vitamin C, vitamin K, calcium இது எல்லாமே இருக்குது. அதனால உங்களோட தோல் நல்லா பளிச்சுன்னு பளபளப்பாக தெரியும், முடி நல்லா வளரும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சுரக்காய் கசப்பாக இருந்தால் சாப்பிடாதீங்க. கசப்பாக இருந்தால் அது நச்சு மாதிரி ஆயிரும். சுவை பார்த்து தான் சமைக்கணும். மொத்தத்தில் சொல்லணும்னா சுரக்காய் ஒரு பெரிய டாக்டர் மாதிரி தான். எந்த ஜிம்முக்கும் போகாம மாத்திரை குடிக்காம இயற்கையா உடம்ப சரியா வச்சுக்கிறதுக்கு இந்த சுரக்காய் நமக்கு உதவுது. அதனால அண்ணே, அக்கா, வாரத்துல குறைஞ்சது 2 முறை சுரக்காயை சாப்பிடுங்க. உடம்பு ரொம்ப சரியா ஹெல்த்தா இருக்கும், மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது போல இன்னும் பல நம்ம ஊர் ஆரோக்கிய விஷயங்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.